சாணக்கியன், இந்த உலகத்தில் உன்னை அழிக்க அதிகம் தேவைப்படுவது வாள் இல்லை, விஷமும் இல்லை, ஒரே ஒரு பொய் போதும். சந்திரகுப்தன், குருவே, எல்லாருமே பொய் சொல்றாங்கன்னா நம்பி வாழ்றவன் தான் முட்டாளா? சாணக்கியன் சிரிப்புடன், இல்ல சந்திரகுப்தா, பொய்யை கண்டுபிடிக்க தெரியாதவன் தான் பலி, பொய்யை புரிந்து கொள்பவன் தான் ராஜா. இந்த வீடியோ முடியும் வரை பார்த்தா யார் உன்னை ஏமாத்துறாங்கன்னு தெரியும். யார் நடிப்பவன், யார் உண்மையானவன் என்று புரியும். வாழ்க்கையில் நீ இனி எவருக்கும் எளிதில் பலியாக மாட்டாய். இன்று நான் உனக்கு சொல்லப்போவது பொய் கண்டுபிடிக்க எட்டு ராஜதந்திரங்கள். இது புத்தக அறிவில்லை, மனிதர்களை படிக்கவும் கலை. தந்திரம் ஒன்று, வார்த்தையை அல்ல, நேரத்தை கவனி. சந்திரகுப்தன், குருவே, ஒருவன் பொய் சொல்றான்னு எப்படி தெரியும்? முதல்ல அவன் சொல்வதை கேட்காதே. அவன் எப்ப சொல்கிறான் என்பதையே கவனி. உண்மை நேரம் எடுத்துக்கொள்ளாது. பொய் மட்டும் யோசிக்க வேண்டியதாக இருக்கும். உண்மை பேசுறவன் ஒரு நொடியும் யோசிக்க மாட்டான். அவன் பதில் உடனே வரும். ஆனா பொய் பேசுறவன் நேரம் வாங்குவான். அது வந்து அது இல்லன்னு வார்த்தைகளை தேடுவான். தேவையில்லாத விளக்கம்தான் பொய்யின் முதல் அடையாளம். சாணக்கியன், பொய் நினைவிலிருந்து வராது, அது மூளையில் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கே நேரம் தேவை. லைஃப் அப்ளிகேஷன். வேலையில, உறவுல, பிசினஸ்ல ஒரே ஒரு விஷயம் நினைச்சுக்கோ. திடீர்னு தாமதமாகும் பதில் அது அலாரம் தான். கோபப்படாத, வாதம் செய்யாது, அமைதியா கவனி. அங்கேயே உண்மை ஒளிஞ்சிருக்கும். தந்திரம் இரண்டு, அதிக விளக்கம் அதிக சந்தேகம். சாணக்கியன், உண்மை எப்போதும் எளிமையானது, அதற்கு அலங்காரம் தேவையில்லை. ஆனா பொய் அதை அழகாக்க வார்த்தைகள் தேடிக்கொள்ளும். சந்திரகுப்தன், குருவே, அதாவது? சாணக்கியன், ஒரு கேள்விக்கு ஒரு பதில் போதும் சந்திரகுப்தா. ஆனா பொய் பேசுறவன் பதில சொல்ல மாட்டான், பத்து விளக்கம் தருவான். உதாரணம், சந்திரகுப்தன், நேத்து எங்க போன? அவன், அது வந்து பஸ் இல்ல, மழை வந்துச்சு, உடம்பு சரியில்ல. சாணக்கியன் கேள்வி சின்னது, பதில் பெரியதாகும்போது அங்கே உண்மை சுருங்கும். ராஜதந்திரம், விளக்கம் அதிகமானால் உண்மை குறையும். தந்திரம் மூன்று, சொல்வதை கேள். சாணக்கியன், வாயால் பொய் சொல்லலாம், ஆனா கண்கள் பொய் சொல்ல தெரியாது. அடிக்கடி கண் மாறி மாறி பார்ப்பது, கீழே பார்ப்பது, அதிகமாக இமைக்குதல். சந்திரகுப்தன், அப்போ கண்களை பார்த்தாலே போதுமா? சாணக்கியன், கண்கள் தான் மனசின் கதவு. அதை கவனிக்க தெரிஞ்சவனுக்கு மனசுக்குள் என்ன நடக்குது என்பதே தெரியும். தந்திரம் நான்கு, குரல் மாறினால் உண்மை மாறும். சாணக்கியன், பொய் பேசும்போது குரல் அவனை தானே துரோகம் செய்யும். தானாகவே உயர்ந்தோ அல்லது நடுங்கியோ விடும். சந்திரகுப்தன், குருவே, ஏன் இப்படி ஆகுது? சாணக்கியன் அமைதியாக, ஏன்னா பொய் பேசுற மனசுக்குள்ள எப்போதும் இரண்டு விஷயம்தான் இருக்கும். ஒன்னு பயம், இன்னொன்னு பிடிபட்டு விடுவோமோன்னு எப்போதும் நடுங்கும் பதட்டம். உண்மை பேசுறவனுக்கு குரலை கட்டுப்படுத்தணும் அவசியம் இல்லை. பொய் பேசுறவனுக்கு மனசையே கட்டுப்படுத்த முடியாது. ஒரே விஷயத்தை வேறு நேரத்தில் கேள். முதல்ல அமைதியா இருக்கிற குரல் பிறகு மாறினால் அது உண்மையல்ல. குரல் மாறினால் சந்தேகம். உண்மை ஒரே சத்தம், பொய் மட்டும் குரல் மாற்றும். தந்திரம் ஐந்து, உடல் பேசும் மொழி. சாணக்கியன், மனசு ஒலிக்கும்போது வாய் மட்டுமல்ல, உடலும் தப்பி பேசும். வார்த்தையை நம்பாதே, உடலை கவனி. ஒன்று, மூக்கை அடிக்கடி தொடுவான். இரண்டு, கைகளை மறைத்துக் கொள்வான். மூன்று, உட்கார இடத்தை மாறுவான். சந்திரகுப்தன், அதெல்லாம் ஏன் குருவே? சாணக்கியன், பொய் பேசுற மனசுக்கு ஒரே இடத்துல அமைதி இருக்காது. வார்த்தை கட்டுப்படுத்தலாம், உடலை கட்டுப்படுத்த முடியாது. சந்திரகுப்தன், இது எல்லாம் நம்ம வாழ்க்கையில யூஸ் ஆகுமா? சாணக்கியன், நீ யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி உன்னை பாதுகாக்க இதுதான் முதல் கவசம். தந்திரமாறு, கதையில் இடைவெளி தேடு. சாணக்கியன், உண்மை ஒரு நேர்கோடு, அதில் திருப்பங்கள் இல்லை. ஆனா பொய், அது ஒரு சிக்கல். ஒவ்வொரு சொல்லும் அடுத்த பொய்க்கு வழி. நேராக இருப்பது எளிது, சிக்கலாகுவதுதான் சிரமம். ஒரே கதையை ஒரே கதையை மறுமுறை சொல்லச் சொன்னா கதாபாத்திரம் மாறும், இடம் மாறும், நேரம் மாறும். ஏன்னா உண்மை நினைவில் இருக்கும், பொய் கற்பனையில் தான் உயிர் வாழும். மாறும் கதை, மறைக்கப்படும் உண்மை. உண்மை நினைவில் இருக்கும், பொய் மட்டும் திரும்ப திரும்ப மாற்றப்படும். தந்திரம் ஏழு, குற்ற உணர்ச்சி வெளிப்படும். சாணக்கியன், பொய் பேசுறவன் அமைதியா இருக்க மாட்டான். அவன் கோபம் அடைவான், தாக்குவான், உன்னை குறை சொல்லுவான். கேள்வி உண்மையா இருக்கும்போது கோபம்தான் பொய்யின் கவசம். பொய் கேள்வியால் குலுங்கும்போது பதில் வராது, எதிர்கேள்விதான் வரும். நீ ஏன் இப்படி கேட்கிற? உனக்கு என்ன சந்தேகம்? இந்த இரண்டு கேள்வியும் உண்மையிலிருந்து தப்பிக்க பொய் போட்டுக் கொள்ளும் கடைசி கவசம். உண்மை விளக்கம் தரும், பொய் எதிர்ப்பு காட்டும். இதுதான் பொய் பிடிபடும் தருணம். தந்திரம் எட்டு, உள்ளுணர்வை புறக்கணிக்காதே. சாணக்கியன், உன் உள்ளுணர்வு ஆயிரம் கண்களை கொண்டது. நீ பார்க்காததை அது பார்க்கும், நீ கேட்காததை அது கேட்கும். அதை புறக்கணிக்காதே, அது உன்னை காப்பாற்றும். சந்திரகுப்தன், அதாவது சாணக்கியன், உனக்கு ஏதோ சரியில்லைன்னு தோணுதா? அதுதான் உண்மை. அதை நிரூபிக்க சாட்சிகள் தேடாதே. உன்னை காப்பாற்ற அது மட்டும் போதும். உள்ளுணர்வு பயமல்ல, அது முன்னறிவிப்பு. சாணக்கியன், உலகத்தில் எல்லாரும் கெட்டவர்கள் இல்ல. ஆனா பொய்யை அறியாத நல்லவன்தான் அதிகம் காயப்படுவான். சந்திரகுப்தன், இனி நான் ராஜா மட்டுமில்லை குருவே, மனிதர்களை படிக்க கற்றுக்கொண்டவன். சாணக்கியன், அதுதான் உண்மையான அதிகாரம். வாளை விட மனிதனை புரிந்தவன்தான் எப்போதும் ஆளுவான். இந்த அறிவு ஒருவனின் வாழ்க்கையை காப்பாற்றும் என்றால் லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு. சாணக்கியன் சொன்னதை ரகசியமாக வைத்துக் கொள்ளாதே. பகிர்ந்தால்தான் அறிவு அதிகாரமாகும். இன்று நீ பகிரும் அறிவு நாளை ஒருவனை காப்பாற்றலாம்.